வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நிறைவாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பரேன். ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் கொஞ்சம் வந்து எல்லாருக்கும் ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, அங்கங்கே கிளைமேட் கொஞ்சம் கூலாகிருக்கு. ஏன்னா வந்து கத்திரி வெயிலில் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம். இப்போ அங்கங்கே கொஞ்சம் மழை பெஞ்சு கொஞ்சம் கூலாகிருக்கு. ஸோ அதனால் இதே கிளைமேட் தொடருமா என்னென்னு தெரில, இருந்தாலும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம இந்த எபிசோடுக்கான வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சிக்கு போயிடலாம். போன எபிசோடில் நம்ம கேட்ட முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு போக்குவரத்து சிக்னல் கூட இல்லாத நாடு எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது வந்து எந்த நாட்டில் வந்து டிராஃபிக் சிக்னலே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க.
George Fernandes Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kannan Neyveli, Usha Muthuraman Madurai, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Revathi K. K. Nagar, Maran Manali, Edwin De Britto Thanjavur, Ravimani Ashok Nagar, Parthiban Urapakkam, Ambika Madipakkam, Alphonse Moses Pondicherry, Nandini Krishnan Mumbai, Rajeswari Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roche Cuddalore, Pragatha Navaneethan Cuddalore, Rameswari Madurai, Thamarai Selvi Mayiladuthurai, Mylai Pattabi Mylapore.
So இவங்க எல்லாருமே வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா பூட்டான் அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். ஏன்னா அந்த பூட்டான் நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தலைநகரில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே டிராஃபிக் சிக்னலே இருக்காதான். அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இருக்க எல்லா எங்கெங்கெல்லாம் போக்குவரத்து அதிகமாக இருக்கோ அங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் போலீஸ் நிற்பாங்களாம். டிராஃபிக் போலீஸ் நின்று அவங்களே வந்து போக்குவரத்தை சரி செய்வாங்களாம். ஸோ அது வந்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாடுகளையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராஃபிக் சிக்னல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது டிராஃபிக் சிக்னலே இல்லாமல் போலீஸ்காரங்களே டிராஃபிக் போலீஸை நின்று சரி செய்கிறாங்க அப்படின்னா அதுங்க எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இது ஒரு புது இன்ஃபர்மேஷன் தான். இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி அதுக்கு சரியான பதிலை கொடுத்த எல்லாருக்குமே நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, நிலவில் தண்ணீரை கண்டுபிடித்த முதல் நாடு எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது நிலவில் வந்து எல்லாருமே ஒவ்வொரு நாட்டில் வந்து காலடி வச்சுட்டு வர்றாங்க, என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நிலாவில் தண்ணி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்ச நாடு எது அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ அந்த கொஸ்டினுக்கு யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தெல்லாம் வாங்க.
George Fernandes Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kannan Neyveli, Usha Muthuraman Madurai, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Revathi K. K. Nagar, Maran Manali, Edwin De Britto Thanjavur, Ravimani Ashok Nagar, Parthiban Urapakkam, Ambika Madipakkam, Alphonse Moses Pondicherry, Nandini Krishnan Mumbai, Rajeswari Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roach Cuddalore, Pragatha Navaneethan Cuddalore, Rameswari Madurai, Thamarai Selvi Mayiladuthurai, Mylai Pattabi Mylapore.
So சரியான பதில் சொல்ல எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2008 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து சந்திராயன் 1 அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை அனுப்புகிறாங்க. ஸோ அந்த விண்கலம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிலாவில் தண்ணி இருக்குது அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தியை வந்து உலகத்துக்கே சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள் நடந்தது. நம்ம இந்தியா வந்து முதன் முதலாக இந்தியா தான் வந்து 2008 நிலவில் வந்து தண்ணீர் இருக்குது அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தி கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள் நடக்க ஆரம்பிச்சது. அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம இந்திய நாடு தான் முதன் முதலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திராயன் 1 அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை அனுப்பி அந்த விண்கலம் வந்து ஆராய்ச்சி செஞ்சு நிலவில் தண்ணி இருக்குது அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்தது. தண்ணி இருக்குது அப்படின்ன உடனே இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயம் செய்ய முடியுமா அப்படிங்கிற லெவலுக்கும் போய் அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிலாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்க அப்படின்னா நிறைய மில்லியனர்ஸ், இந்த பில்லியனர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலாவில் வந்து அட்லீஸ்ட் ஒரு சின்ன நிலமாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாய் செலவழித்து அதில் இடம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் போக போக பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிலாவில் மனிதன் வசிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய வசதிகள் கூட செய்ய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முக்கியமான ஒரு வசதி என்ன அப்படின்னா அந்த தண்ணீர் தான். ஸோ தண்ணீரும் இருக்குது அப்படின்னா இதுக்கப்புறம் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த இதுக்கெல்லாம் ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் வந்து இந்த கொஸ்டினுக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா எந்த நதி அதன் போக்கை மாற்றுவதில் பிரபலமானது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். அது நதி அப்படின்னு பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா அதோடைய போக்கில் தான் போகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட நதி மட்டும் பார்த்தீங்கன்னா அதோடைய போக்கை மாற்றிக்கிட்டே இருக்குமா. ஸோ அந்த எந்த நதி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த கேள்விக்கு யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தாலும் வாங்க.
George Fernandes Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kannan Neyveli, Usha Muthuraman Madurai, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Maran Manali, Edwin De Britto Thanjavur, Ravimani Ashok Nagar, Parthiban Urapakkam, Ambika Madipakkam, Alphonse Moses Pondicherry, Nandini Krishnan Mumbai, Rajeswari Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roach Cuddalore, Pragatha Navaneethan Cuddalore, Rameswari Madurai, Thamarai Selvi Mayiladuthurai, Mylai Pattabi Mylapore.
இதுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா கோசி நதி அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளில் இந்த கோசி நதி பார்த்தீங்கன்னா இந்த கோசி நதி ஒவ்வொரு பக்கமாக அதை போக்கை மாற்றி ஒவ்வொரு வழித்தடத்தில் மாறி இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த நதி தான் வந்து தன்னுடைய போக்கை மாற்றிக்கிறதுல ரொம்ப பிரபலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு வந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தர்பாங்கா, சஹர்ஷா மற்றும் பூர்ணியா மாவட்டங்களில் வந்து இந்த விவசாய நிலத்தை போய் இது பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி போல் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம்.
அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம்னா, தண்ணீர் குடித்தால் இறந்துவிடும் விலங்கு எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது தண்ணீர் குடிச்சது அப்படின்னா அந்த விலங்கு இறந்து போயிடும், அது என்ன விலங்கு அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க.
George Fernandes Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kannan Neyveli, Usha Muthuraman Madurai, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Revathi K. K. Nagar, Maran Manali, Edwin De Britto Thanjavur, Ravimani Ashok Nagar, Parthiban Urapakkam, Ambika Madipakkam, Alphonse Moses Pondicherry, Nandini Krishnan Mumbai, Rajeswari Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roach Cuddalore, Pragatha Navaneethan Cuddalore, Rameswari Madurai, Thamarai Selvi Mayiladuthurai, Mylai Pattabi Mylapore.
So இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா கங்காரு எலிகள் அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா விலங்குகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கலைன்னா தான் சாகும். ஆனால் இந்த கங்காரு எலிகள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி குடிச்சிச்சுன்னா செத்து போயிருமா. ஸோ ஒரு வித்தியாசமான படைப்பு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கங்காரு எலியுடைய வளர்ச்சிதை மாற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இன்பில்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதோட உடம்புல வந்து தண்ணீர் சுரக்குமா. அது சாப்பிட்ற உணவு, அது சாப்பிட்ற விதைகள் எல்லாத்துலேருந்துமே ஆட்டோமேட்டிக்காக தண்ணீரை வந்து எடுத்துக்குமா. அதனால தான் வந்து என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து அது தண்ணி குடிச்சது அப்படின்னா செத்து போயிருமா. இதை எப்படின்னு சொல்லுவாங்கன்னா பாலைவன எலிகள் அப்படின்னு இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து இந்த கங்காரு எலிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியே குடிக்காமல் உயிர் வாழ்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான படைப்பு தான். இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் எல்லாருக்குமே தெரியும். இரண்டு படங்களை வச்சு அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ போன எபிசோடில் இரண்டு படங்கள் காட்டணும். அந்த இரண்டு படங்களுக்கு யார் யாரெல்லாம் சரியான பழமொழி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம் வாங்க.
George Fernandes Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kannan Neyveli, Usha Muthuraman Madurai, Kanagaraj Guduvancheri, Balu Kolathur, Revathi K. K. Nagar, Maran Manali, Ravimani Ashok Nagar, Parthiban Urapakkam, Ambika Madipakkam, Nandini Krishnan Mumbai, Rajeswari Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roach Cuddalore, Pragatha Navaneethan Cuddalore, Rameswari Madurai, Thamarai Selvi Mayiladuthurai, Mylai Pattabi Mylapore.
இந்த இரண்டு படங்களுக்கும் சரியான பழமொழி என்ன அப்படின்னா ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஒரு பொருள் என்ன அப்படின்னா பலமுடையவர்கள் தங்கள் பலத்தால் ஒரு ஏழைக்கு தீங்கு இழைக்கும் போது அவரால் எதிர்க்க முடியாமல் இயலாமையால் மனம் நொந்து அழ நேரிடும். அவ்வாறான மனம் நொந்து அழுத கண்ணீர் தீங்கிழைத்தவர் எப்படிப்பட்டவராயினும் அவரை அழித்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்ம எப்போ வந்து நம்மளால் முடியாதவங்க ஏழைகளை வந்து இயலாதவர்களை அந்த விளிம்பு நிலையில் இருக்கிறவங்களை வந்து ரொம்ப அதிகமாக துன்புறுத்துகிறோமோ அப்போ அவங்க இறைவனிடம் அழுது முறையிடும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு சாபத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போதுமே வந்து மற்றவங்களுடைய கண்ணீருக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மற்றவருடைய சாபத்திற்கும் ஆளாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து மனம் நொந்து கடவுள்கிட்ட முறையிடும் பொழுது நிச்சயமாக கடவுள் அவர்கள் குரலை கேட்பார் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான பாடம் தான் எல்லாருக்குமே. அதனால் நம்ம எல்லாருமே கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா வந்து நமக்கு கீழ்நிலை இருக்கவங்கள வந்து எப்போதுமே தாழ்வாக நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து ஒரு முக்கியமான பொருள். ஸோ இந்த படத்துக்கு சரியான பழமொழியும் சரியான விளக்கத்தையும் கொடுத்த அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். அடுத்த பகுதி என்ன அப்படின்னா, ஒரு படத்தை பார்த்து அவர் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதான். ஸோ போன எபிசோடில் ஒருத்தருடைய படத்தை காட்டியிருந்தோம். அவர் யார் அப்படின்னு யார் யாரெல்லாம் சரியாக கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
George Fernandes Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kannan Neyveli, Usha Muthuraman Madurai, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Revathi K K Nagar, Maran Manali, Edwin Brito Thanjavur, Ravimani Ashok Nagar, Parthiban Urapakkam, Ambika Madipakkam, Nandini Krishnan Mumbai, Rajeswari Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roach Cuddalore, Pragatha Navaneethan Cuddalore, Rameswari Madurai, Thamarai Selvi Mayiladuthurai, Mylai Pattabi Mylapore.
இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா, அந்த படத்தில் இருக்கிறவர் யார் அப்படின்னா ராகேஷ் சர்மா அப்படிங்கிறதான் அந்த படத்தில் இருக்கிறவர். இந்த ராகேஷ் சர்மா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதலாக விண்வெளிக்கு போன முதல் இந்தியர் தான் இந்த ராகேஷ் சர்மா. ஸோ நம்ம பாடத்தில் படிக்கும் பொழுது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த ராகேஷ் சர்மா யார் அப்படின்னு. ஸோ அப்படி பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான நபர் தான். இந்தியாவிலிருந்து முதன் முதலாக விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதர் யார் அப்படின்னா இந்த ராகேஷ் சர்மா தான். ஸோ அவரை சரியாக கண்டுபிடிச்சி அவர் யாருன்னு சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். அடுத்த பகுதி என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர் தான். ஸோ அந்த புதிர் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஆழ குழி தோண்டி அதிலே ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் 90 முட்டை, அது என்ன? அதாவது ஆழ குழி தோண்டி அதிலே ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் 90 முட்டை, அது என்ன அப்படிங்கிறதா வந்து இந்த விடுகதை. இந்த விடுகதைக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தாலாம் வாங்க.
George Fernandes Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kannan Neyveli, Usha Muthuraman Madurai, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Revathi K K Nagar, Maran Manali, Edwin Britto Thanjavur, Ravimani Ashok Nagar, Parthiban Urapakkam, Ambika Madipakkam, Alphonse Moses Pondicherry, Nandini Krishnan Mumbai, Rajeswari Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roach Cuddalore, Pragatha Navaneethan Cuddalore, Rameswari Madurai, Thamarai Selvi Mayiladuthurai, Mylai Pattabi Mylapore.
So இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ண மாதிரி தான் தென்னை மரம் அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். ஏன்னா வந்து ஆழ குழி தோண்டி அந்த என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ஒரு தென்னை மர விதையை கொண்டு வந்து வைப்போம். அது வளர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேலே அண்ணாந்து பார்க்கும் பொழுது நிறைய தென்னை மரங்கள், தென்னை காய்கள் வந்து காய்ச்சிருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஆழ குழி தோண்டி அதில் ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் 90 முட்டை அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு விடுகதை தான். ஸோ இந்த விடுகதைக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி பகுதியில் நம்ம கேட்குற ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்திய அரசின் நிதி அமைச்சகம் ஏப்ரல் 2024 எந்த நிறுவனத்திற்கு நவரத்னா அந்தஸ்தை வழங்கிய உள்ளது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தாலும் வாங்க.
Kannan Neyveli, Usha Muthuraman Madurai, Nandini Krishnan Mumbai, Rajeswari Neyveli, Pragatha Navaneethan Cuddalore, Rameswari Madurai, Thamarai Selvi Mayiladuthurai.
So இவங்க எல்லாருமே வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா தேசிய உரங்கள் நிறுவனம் அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பதில் சொன்னாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணால் இன்னும் ஒரு கம்பெனி சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா வந்து மே மாதம் அந்த நிறுவனத்திற்கு அந்தஸ்து வழங்கியிருக்கிறது. நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னா ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 2024 அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ ஏப்ரல் 2024 அந்த அந்தஸ்தை வாங்கின ஒரு நிறுவனம் எது அப்படின்னா தேசிய உரங்கள் நிறுவனம் தான். ஸோ மே மாதம் ஒரு நிறுவனம் வாங்கியிருக்கு, அவங்களுக்கும் பாராட்டுக்கள் தான். ஏன்னா அவங்களும் வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னா ஏப்ரல் 2024. ஸோ மே மாதமும் ஒரு நிறுவனம் வாங்கியிருக்கு. ஸோ அதை அந்த நிறுவனத்தை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஸோ இதை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ரொம்ப அப்டேட்டாக இருக்கீங்கன்னு தெரியுது. ஸோ அதுக்காகவும் ஒரு ஸ்பெஷல் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் எல்லாருக்குமே. ஸோ வாங்க நம்ம ஸ்கோர் கார்டில் யாரெல்லாம் முன்னிலையில் இருக்காங்கன்னு பார்த்துடலாம்.
Kannan Neyveli, Usha Muthuraman Madurai, Pramila Tamilselvan Mogappair, George Fernandes Neyveli, Kanagaraj Guduvancheri, Balu Kolathur, Parthiban Urapakkam, Ambika Madipakkam, Nandini Krishnan Mumbai, Ganapathi tailor Ammapettai, Revathi K K Nagar, Maran Manali, Ravimani Ashok Nagar, Rajeswari Neyveli, Pragatha Navaneethan Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roach Cuddalore, Rameswari Madurai, Edwin Britto Thanjavur, Alphonse Moses Pondicherry, Jothilakshmi Ariyalur, Thamarai Selvi Mayiladuthurai, Mylai Pattabi Mylapore.
So score கார்டில் பார்த்தோம், எல்லாருமே முன்னிலையில் இருக்காங்க. அவங்களுக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தொடர்ந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்கள இன்னும் பாராட்டும் விதமாக அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த எபிசோடுக்கான கொஸ்டின் என்னென்னு பார்த்துடலாம். முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, கம்பாலா விளையாட்டு எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? அதாவது கம்பாலா அப்படிங்கிற ஒரு விளையாட்டு எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? இதுதான் இந்த எபிசோடுக்கான முதல் கொஸ்டின். ஸோ ஆன்சர் தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து என்னன்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, எந்த ஆற்றில் ஜெர்ஷபா நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது? அதாவது எந்த ஆற்றில் ஜெர்ஷபா நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது அப்படிங்கிறதா உங்களுக்கான கொஸ்டின். ஸோ ஆன்சர் தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் யார்? இது வந்து ரொம்ப ஃபேமஸான கொஸ்டின் தான். தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் யார் அப்படிங்கிறதா வந்து உங்களுக்கான கொஸ்டின். நிறைய பேருக்கு இந்த ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய சூறாவளியை ஏற்படுத்தினது யார் அப்படின்னா இந்த அம்மா தான். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கூட சந்திச்சாங்க. ஸோ அப்படி பார்க்க நானே நிறைய க்ளூ கொடுத்துட்டேன். இருந்தாலும் கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்க முடியாதவங்க க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்னென்னா, தமிழ்நாட்டின் முட்டை நகரம் எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் தான். ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அது என்ன ஆன்சர்னு கண்டுபிடிங்க. நான் கேட்ட உடனே இதெல்லாம் ஒரு கொஸ்டினா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கேட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து தமிழ்நாட்டுடைய முட்டை நகரம் அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தான். இருந்தாலும் ஆன்சர் தெரிஞ்சதுன்னா அனுப்புங்க, தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அந்த ஆன்சர் என்னென்னு கண்டுபிடிங்க.
அடுத்ததாக வந்து நம்முடைய ஒரு ப்ராவர்ப் தான். 2 படங்கள் கொடுத்துருப்போம். அந்த படங்களை பாருங்கள். அந்த படங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த பழமொழி என்ன அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் வந்து 2 படங்கள் இருக்குது. அந்த படங்களை பாருங்கள். படங்களை பார்த்து அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மியூசிக்கில் ஆர்வம் இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு அந்த அம்மா பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னாலும் பாருங்கள், அந்த அம்மா யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா வந்து முன்னாடியே சொல்லிவிட்டா ஒரு க்ளூ கொடுத்துருக்குறேன். மியூசிக்கில் ரொம்ப கனெக்டடான அவங்க அந்த அம்மா. அதனால தான் வந்து சொன்னேன் மியூசிக்கில் ஆர்வம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு. இருந்தாலும் கண்டுபிடிங்க அந்த அம்மா யாருன்னு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடுகதை. அந்த விடுகதை என்ன அப்படின்னா, உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம் அது என்ன? அதாவது உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம் அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த எபிசோடுக்கான உங்களுக்கு உள்ள விடுகதை. ஸோ கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்க. அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஐக்கிய அரபு அமீரகத்தின் சார்ஜா நகரை சார்ந்த யார் மதிப்புமிக்க கேம்பிரிட்ஜ் ஆசிரியர் விருதை வென்றுள்ளார்? திரும்ப சொல்கிறேன், ஐக்கிய அரபு அமீரகத்தின் சார்ஜா நகரைச் சேர்ந்த யார் மதிப்புமிக்க கேம்பிரிட்ஜ் ஆசிரியர் விருதை வென்றுள்ளார்? இதுதான் வந்து இந்த வாரத்துக்கான முக்கியமான ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய ஆன்சர்ஸ் எல்லாத்தையுமே வியாழக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்குள்ளே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஒரு சில கொஸ்டினுக்கு க்ளூ இருக்குது, ஒரு சில கொஸ்டினுக்கு க்ளூ இல்லை. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். வியாழக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்குள்ளே எங்களுக்கு அனுப்புங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருட்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.